ஆனைச்சாத்தன் என்று இருக்கக்கூடிய பறவைகள், சம்ஸ்கிருதத்துல பரத்வாஜ பட்சிகள் அப்படின்னு பெயர். அந்த பரத்வாஜ பட்சிகள் அது அத்தனையும் தாங்கள் இரை தேடணுங்கிறதுக்காக புறப்படுறதுக்கு முன்னாடி, பறக்கிறதுக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் சேவலும் பேடையும் பேசிக்கொள்ளுமா. எப்படி பேசுறது அதை தெரிவிக்கிற கீச் கீச் அப்படின்னு கத்துறதான். கீச் கீச்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ண கிருஷ்ண அப்படின்னு கத்துறதான். கீசு கீஸ் என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தயிர் கடைகிறார்களே, அவ தயிர் கடைஞ்சுட்டே இருக்கா, அவர்களுடைய குழலானது அவிழ்ந்து விட்டது, அதிலிருந்து கமழக்கூடிய வாசம் நறுமணம் அப்படிங்கிறது எல்லாவிடத்திலேயும் கமழ்கிறது. அப்படிப்பட்ட திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண்கள் தயிர் கடைகிறார்கள். அந்த தயிர் கடையக்கூடிய சப்தம் அப்படிங்கிறது தேவலோகம் வரைக்கும் கேட்கறதான்.